கோடி சித்தர்களும் ஓராற்றலாய் ஒரு மகா ஆற்றலாய் மகாலிங்கமாக அமர்ந்திட்ட திருத்தலத்திலே இருந்து சித்தர்களும் தேவர்களும் கூடி கூத்தாடுகின்ற உயர் ஆன்ம ஈக நல் நெறிகளை நிகழ்த்தி செல்கின்ற நிகழ்விக்கின்ற நிகரில்லா மகா சபை வழி அற்புத நிகழ்வுகள் சித்தர்களையும் தேவர்களையும் அழைத்து பேசுகின்ற அற்புதமான நிகழ்வு நடந்தேறி உயர்ந்தேறி சிறந்தேறி வளர்ந்தேறி சபை ஆங்காங்கு கிளை சபைகள் கண்டு வருகின்ற அற்புதமான தருணம் அதிலே தென்னக காசியாக தென்காசியாக அத்தகைய காசி விஸ்வநாத உலகம்மை தலத்திலே வந்து அற்புதம் நிகழ்த்திய இன்றைய அற்புதமான நிகழ்வுகள் அனைத்து தேவாதி தேவகணங்களெல்லாம் வந்து உயர்வாக அமர்ந்து உன்னதமாக உத்தமமாக சத்தியமாக நற்சபை வழியிலே நல் நடை போட்டு அற்புதமாக அமர்ந்திருக்கின்ற அச்சூழல் நிலவுகின்ற இத்தகைய தலத்திலே காசி விஸ்வநாதனும் அம்மையும் வந்து அற்புதமாக அனுக்கிரகம் கொடுத்து அமர்ந்திருக்கின்ற உயர் சூட்சமம் நிகழ்ந்தேறிய உயர் உண்ண பொழுதிலே அற்புதமான அத்தகைய தேவலோகமாக திகழ்ந்த இத்தகைய பூலோகத்திலே இன்று அகத்தியன் அமர அத்துணை கணங்களும் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தருணம் அதிலே நற்சச்சங்க ஆன்ம ஈக பெரு நிகழ்வுகள் நடந்தேறி வந்த அற்புதமான தருணம் அதிலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தன் ஆற்றலை பகிர்ந்து நின்ற நிலை நிலை கண்டு வியந்து நின்ற தேவர்களையும் சித்தர்களையும் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் நூலுக்கு போற்றிகள் கூறி உன்னதமான வளர் நூலுக்கும் போற்றிகள் கூறி ஆங்காங்கே வளர்ந்து கொண்டிருக்கும் அற்புதமான நூல்களுக்கெல்லாம் போற்றிகள் கூறி அவரவர் சிந்தைக்குள்ளே உதயமாகின்ற அத்துணை வழிகளிலும் அத்துணை உணர்வு முறைகளிலும் வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற அற்புதமான சூட்சம உயர் உன்னத ஆதி கைலாய சிவசூட்சம நூல் உலகமெல்லாம் பரவி அனைவர் சிந்தைக்குள்ளும் இருந்து அகத்திய சபையின் மகத்துவத்தை சிவமகா வாலை சித்தனின் சிவ ஆற்றலை கலியுகம் அறிந்து நல் தர்ம யுகம் மாறுவதற்குண்டான அத்தகைய உயர் சூட்சமத்தை அற்புதமாக பெருக்கெடுக்கு ஓட அகத்தியத்தின் திருவடியை வணங்கி முக்கோடி நவகோடி பேராற்றலை தன் அகமாக வைத்திருக்கின்ற அற்புதமான அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து நிகழ்த்திய பேருரைகள் பெருவுரைகள் பெருமகா உரைகள் இறை உரைகளையெல்லாம் கண்டு வியந்து உணர்ந்து உறைந்து நிற்கின்ற அற்புதமான அத்தகைய மானிட நிலை கொண்ட அத்தகைய நிலைக்குள் அமர்ந்து அகத்தியனை வியப்பாக கண்டு அவர் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம் என அகத்தியத்தை திருவடி மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கி விஸ்வமித்ர மகரிஷியும் பாம்பாற்றி பெருமகனாரையும் வந்தமர்ந்த கணங்களையெல்லாம் வணங்கி காசி விஸ்வநாத உலகம்மையையும் வணங்கி அற்புதமான நேரத்திலே மதிய உணவுண்ணும் அற்புதமான அத்தகைய அன்ன பகிர்வு நிகழுக்கு அகத்தியன் எங்கும் காணா நிகழ்வாக நேரடியாக வந்து உணவுண்ணும் அற்புதமான நிகழ்வினை காண்பவர் யாவர்களும் உயர் புண்ணிய நிலை கண்ட மாந்தர்கள் என்பதை உயர் சூட்சமத்தில் உரைத்து அகத்தியனை அற்புதமாக உணவருந்தும் நிகழ்வானது நடைபெறும், அழைக்கும் நிகழ்வென்பது நடைபெறும் என்பதை அனைவருக்கும் உணர்த்தி அனைவரும் அகத்தியத்துடன் மகிழ்ந்து உணவருந்த அகத்தியத்தின் திருவடியிலே இருந்து வேண்டி நிற்கிறோம். ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக,
இறை உறைவிடம் கொண்ட இயல்பு நிலை பிரபஞ்ச மகாசபையில் சூட்சமமாய் காண்கின்ற அத்துணை நிலைகளையும் இயல்பு நிலைக்குள் அமர வைத்து அழகு பார்க்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலோடு வலம் வரும் சிவமகா வாலை சித்தனுக்கும் நூலாய் வலம் வரும் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் பிரபஞ்ச மகாசபையின் கிளை சபை சற்சங்க நிகழ்வாசிகளை நல்நிலையாய் வழங்கி ஏற்றமுற நிகழ்ந்தேறுகின்ற தான தர்ம நிகழ்வுதனில் உணவருந்துகின்ற கணங்களோடு சிவபெருமானும் ஆற்றல் கொண்டு அமர்ந்திருக்கின்ற உலகம்மையும் ஒன்றாக வந்து அமர்ந்து உணவருந்துகின்ற பெருமகா நிலைதனை காணலாம் என்ற அகத்தியன் நல் ஆசிகள் வழங்கி அகமகிழ்வோடு எழுகின்றோம் சுப நிகழ்வாய்.
ஓம் அகதி சாய நமக. உடுக்கு உடுக்கு.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக.
உடுக்கையை உடைத்த சீடனது கரத்திலிருந்து இந்நிலையும் அகன்று விடும் என்று நினைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாவருக்கும் நல்லாசிதனை வழங்கி பாலதிரிபுர சுந்தரியாய் வாழையின் ஆற்றல் கொண்ட அவ்வாழகிக்கும் யாம் சிவம் உலகம்மையோடு நல்லாசிதனை வழங்கி அகமகிழ்வோடு இவ்வுணவுதனை ஏற்றுக்கொள்கின்றோம். சீடர்கள் யாவரும் நல்நிலையில் உயர் ஞானமதை சிவசபையின் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் ஞான உரைகளிலிருந்து பெற்று யுகமழியா யுகமாற்றமதில் யுகத்தை மட்டும் மாற்றுங்கள், நீங்கள் அழி அதில் அழிந்துவிட வேண்டாம் என்று யாம் உலகம்மையோடு காசி விஸ்வநாதன் அறிவுறுத்தி அகமகிழ்வோடு அனைவரும் சிவசபையோடு தொடர்ந்து பயணிக்க என்று பயணிக்கின்ற வேளையில் எம்மையும் பணிந்து நிற்க என்று யாம் அனைவருக்கும் அறிவுறுத்தி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் இச்சுப வேளையில். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.
எங்க மேலே வைத்தாரா? நீங்க நாங்கள் வந்து உட்காந்து. உங்க வீடு நீங்க வீட்டுக்காரங்க பக்கத்தில் வந்து நின்னுக்கோங்க. ஆதி பெருமாள் சொல்லுவார்.
காரியதரிசி நம அவனையும் வரச்சொல்.
இன்னொரு ஆள் இருக்காரா?
கோயம்புத்தூர் கிளைச்சபை
எப்படி எந்திரிச்சு வர சொல்லி தலை வைத்தாரு.
இருந்து ஏற்றமுற நற்கிளை சபை கண்டு அக்கிளை சபையின் சற்சங்க நிகழ்விற்குரிய அற்புதமான சற்சங்க நிகழ்வு பணி, யுகமாற்ற நிகழ்வு பணி, இத்தகைய பணிநிலைக்குரிய பயணங்கள் ஞான பயணங்களாய் தொடர்நிலை கொண்டோர்களுக்கு சிவமகா வாலை சித்த சபைதனிலிருந்து ஏற்றமுற அகத்தியன் உணவருந்துகின்ற பொழுது சித்த தேவகணங்கள் அன்னை அப்பனெல்லாம் உடன் அமர்ந்து அற்புதமாக உணவு உண்ட அந்நிலையில் அவரவர்கள் திருவாய்தனிலிருந்து வழிகின்ற பேராற்றல் கொண்ட இறை தான தர்ம கைங்கரியம் தனை பெறுகின்ற நிலையாய் அந்நிலையை பெற்று வழங்குபவனுக்கு முதலாசியை யாம் வழங்கி அவன் நிலையாய் இணைநிலை கண்டோளுக்கு யாம் வழங்கி துணை பெருநிலை இணை பெருநூல் கண்டவனுக்கு என் நிலைதனை வழங்கி சித்தன் கரமதிலிருந்து வழங்குக.
ஓம் அகத்தீசாய நம.
ஏற்றமுடன் நற்கிளை சபைதனை வழிநடத்தி அவனுள் இருக்கும் இறை சரணாகதி நிலையிலிருந்து உடன் இருப்போன் உடன் வலம் வருவோன் அவனுக்கும் தலை நிலை கொண்டவனுக்கும் நல்நிலை வழங்கி அற்புதமாக பேறு பெற்று அவனோடு வலம் வந்து அற்புதமாய் சரணாகதி நிலையோடு வலம் வருவதற்கும் ஆசி வழங்கி இணை பெருமகா நிலை கொண்ட பிரபஞ்சமகா கிளை சபைக்கு அகத்தியனுக்கு தளம் தந்து அகத்தியன் அகமாக மாற்றி அமைத்த அக்கங்கரிய நிலைக்கு அகத்தியன் யாம் நல்ல அருள் நிலை உமது குலதெய்வ திருவாயிலிருந்து வருகின்ற அற்புத உணவு இதுவென்று வழங்குகின்றோம் யாம். ஏற்றம் பெற்று லட்சுமி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சத்தோடு மிளிர்கின்ற அற்புதமான ஆசிகளை வழங்குகின்றோம். கிளை சபையின் தலைநிலை காரியதரிசியினுடைய இணையால் துணையாளாய் அவனுக்கு துணையாக நின்று அற்புதமாக இறை பிரபஞ்ச மகாசபையின் ஞான பயணத்திற்கு உறுதுணையாய் இருந்து உமது இடர் இன்னல் நிலை தீர்க்கின்ற உணவினை யாம் வழங்குகின்றோம் அகத்தியன்.
ஏற்றம் கொண்ட கிளைச்சபை தென்பொதிகை தலமதின் தொடர்நிலையில் உயர் கிளைச்சபை கண்டு உயர் உன்னத சீடர்களோடு வலம் வருகின்ற உமக்கு உமது சகடையில் இருக்கும் பழுது நிற்கின்ற அற்புதமான தான தர்மத்தினை வழங்குகின்றோம் யாம் அகத்தியன். இறை சபையோடு இறை சித்த மழலைகளாய் வந்து அமர்ந்தோன். இறை சித்த மழலைகளுக்கு யாம் அகத்தியன் நல்லாசி வழங்கி
பி வெங்கடேஷ் வாங்க வாங்கிக்கோங்க.
அருள்நிலை பரவி நிற்கும் அற்புத சபைதனில் ஏற்றமுடைய சச்சங்க நிகழ்வு கண்ட சீடர்கள் யாவருக்கும் சித்தனோடு உடன் வந்து அமர்ந்து கிளை சபையினுடைய ஏற்றம் கொண்ட சச்சங்கம நிகழ்வுதனில் ஒன்றாக அமர்ந்திருந்து அவனுக்கு உதவிக்கரம் புரிந்த சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசிகளை உணவுண்ட திருவாய் அருள்வாயிலிருந்து யாம் வழங்கி மகிழ்ந்து எழுகின்றோம் சுப நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக. அது வேற அவர் அகத்தீசர் ஐயா ஓம் அகத்தீசாய நமக.